ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்களுக்கு கொடுத்ததான AJ power ministry சார்பில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. ஹல்லேலூயா. கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே மகிழ்ந்திருக்க கடவோம் என்று தாவீது சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். திருப்பாடலின் புத்தகம், சங்கீத புத்தகம் 34ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தை. கர்த்தரை தேடினே. தாவீது சொல்கிறார், சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், கர்த்தரை தேடினேன், நான் கர்த்தரை தேடினேன், அவரோ எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி என்னை ரட்சித்தார். நான் கர்த்தரை தேடும் பொழுது தாவீது சொல்கிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னுடைய ஜெபத்திற்கு, என்னுடைய கண்ணீருக்கு, என்னுடைய கவலைக்கு, என்னுடைய பாரத்திற்கு, என்னுடைய வியாதிக்கு அவர் பதில் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் ஜீவனுள்ள தேவன், உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பதில் கொடுக்கிற தேவன், நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன். கர்த்தரை தேடும் பொழுது பதில் உண்டாயிருக்கும். தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னாரே, தேடும் பொழுது, எதற்காக நாம் தேடும் பொழுது அவர் பதில் கொடுக்கிறார். பதில் மாத்திரமல்ல, ஏதோ கண்டு நம்முடைய காரியத்தை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய பிசினஸை குறித்து, உங்களுடைய பிரச்சனை குறித்து ஏதோ ஒரு வகையிலே திகில் பயம் மூடியிருக்கிறது அல்லவா? தாவீது சொல்கிறார், எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி ரட்சித்தார். ஹல்லேலூயா. எல்லா பயத்திற்கும் இந்த ஏழை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். அவரோ அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நீ கூப்பிடும் பொழுது, தேடும் பொழுது, நீங்கள் இருந்த இடத்துல நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, இந்த காலை வேளையில் நீங்கள் ஜெபித்தீர்களா? வேதத்தை வாசித்தீர்களா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, என் அன்பான தாயே தகப்பனே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தரை நாம் ஏன் தேட வேண்டும்? நாம் கூப்பிடும் பொழுதே அவர் பதில் கொடுக்கிற தேவன். அவர் எனக்காக தன்னுடைய சொந்த இரத்தத்தை கொடுத்து, தன் ஜீவனே கொடுத்து என்னை ரட்சித்திருக்கிறார். என் பாவத்திலிருந்து அவர் விடுதலை ஆக்கியிருக்கிறார். அவருடைய சொந்த இரத்தத்தினால் சொந்த பிள்ளையாய் மாற்றியிருக்கிறார்.
அந்த தகப்பனை நீங்களும் நானும் தேடும் பொழுது, இன்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனை தேடுபவர்கள் எப்படி தேடுகிறார்கள்? கலர் கலராக ஆடை அணிந்தால் கடவுளை காணலாமா? கால்நடையாய் கடந்து போனால் தேவனை காணலாமா? இன்று உலகம் அப்படித்தான் தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் உலக இரட்சகரின் ஜனங்களோ அவரை தேடும் பொழுது கண்டடைவார். ஹல்லேலூயா. தேடும் பொழுது, தேடும் பொழுது அவரே வெளிப்படுவார். ஹல்லேலூயா. எதற்காக? உன்னை பிரகாசிக்க வைக்கிற, உன்னுடைய உபத்திரங்கள் எல்லாவற்றிலும், உன் குடும்பத்தில் வருகின்ற கடன் பாரங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், தேவைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியா தெய்வம் உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். நீங்கள் தேடும் பொழுது தாவீது சொல்கிறான், நான் தேடினேன், எக்காலத்திலும் கர்த்தரை சோத்தரிப்பேன் என்று சொன்ன தாவீது சொல்கிறான், நான் கர்த்தரை தேடுகிறேன், நான் கர்த்தரை மனிதனை அல்ல, நான் தேவனை தேடுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு தெரிந்தவர்கள் இல்லத்திலே ஒரு நாய் வளர்த்தார்கள். அது மிகவும் சேட்டைகளை கொடுத்தது. மிகவும் குட்டி சேட்டைகளை கொடுத்த உடனே தூத்துக்குடி பட்டணத்துக்கு வெளியே கொண்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் 2 தினங்கள் கழித்து அது எங்கிருந்தோ தேடி மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு வளர்த்த ஒரு இடத்துல வந்து சேர்ந்தது. எனக்கு அருமையானவர்களே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக தன் ஜீவனையை கொடுத்திருக்கிறாரே. அந்த தேவனை தேடும் பொழுது என்னுடைய உங்களுடைய கண்ணீர், கவலை, வியாகுலங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் கர்த்தர் பதில் கொடுத்து எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி ரட்சித்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, நாம் இணைந்து ஜெபிப்போமா? அன்பு தாயே தகப்பனை இணைந்து ஜெபிப்போமா? பாரத்தோடு ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான இந்த வேளைக்காய் சோதரிக்கிறோம் அப்பா. கர்த்தரை தேடினே, கர்த்தரை தேடினேன் என்று தாவீதை போல நானும் நாங்களும் உம்மை தேடத்தக்கதாய் கிருபை தாரும். ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் கண்ணீரோடு, பாரத்தோடு, கலக்கத்தோடு இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்குள்ளாய் இருக்கிற பிரச்சனைகளையும் என் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை எப்பொழுது அந்த பிரச்சனைகளை எடுக்கும்படியாய், இந்த கண்ணீரை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி ரட்சித்து நீர் உயிரோடு இருப்பதை விளங்க பண்ணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.